Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். ராகு கேது பெயர்ச்சி 18/5/2025 ஞாயிற்றுக்கிழமை இரவு 7 மணிக்கு மேல நடக்குதுங்க. கும்பராசிக்கு வந்து இப்போ உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தாருங்க. ஓகேங்களா? உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல வந்து கேது பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தார். 8ஆம் இடத்துல இருந்து இப்போ 7ஆம் இடத்திற்கு வருகின்றார் கேது பகவான். 2ஆம் இடத்திலிருந்து ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கே வருகின்றார். இப்போ ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு ராசியில இருக்கக்கூடிய ராகு பகவானை 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் தன்னுடைய 7ஆம் பார்வையை பார்ப்பார். ராகு பகவானுமே வந்து 7ஆம் பார்வையா 7ஆம் இடத்தை பார்க்கிறார். ஓகேங்களா? இப்போ இந்த இணைவு வந்து எப்படி இருக்கும், என்னென்ன பலன்கள் எல்லாமே கொடுக்குங்கிறது பார்த்துலாம். ராகு பகவான் உங்களுடைய ராசியில வர்றதுனால இதுக்கப்புறம் வந்து உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல பிரம்மாண்டமா இருக்கும். பெரிய அளவுல பண்ணும். எதா இருந்தாலும் சரி, ஒரு சின்னதா ஒண்ணு பண்ணக்கூடாதுப்பா, அதெல்லாம் பெரிய அளவுல பண்ணும். உங்களுடைய முயற்சிகளை அந்த பெரிய அளவுல தான் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஓகேங்களா? ராகு பகவானுடைய பார்வை வந்து 3ஆம் பார்வையை ராசிக்கு 3ஆம் இடத்துல பதியுது. முயற்சிகள் பெரிய அளவுல இருக்கும். உங்களுடைய சகோதரர்களுக்கு வந்து வளர்ச்சி வந்து பெரிய பிரம்மாண்டமா இருக்கும். அவங்க ஏதோ ஒரு சின்னதா பிசினஸ் பண்ணிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பிசினஸ் வந்து பெரிய லெவல்ல வளர்ச்சிகள் எல்லாமே குரோத் பெரிய லெவல்ல வந்துகிட்டே இருக்கும். ஓகேங்களா? உங்களுடைய முயற்சிகள் சின்ன சின்ன எஃபெக்ட் போட்டாலே போதும் நீங்க. ஓகேங்களா? பெரிய லெவல்ல வளர்ந்துரும். இது எல்லாமே வந்து பெரிய லெவல்ல இருக்கும். நீங்க ஒரு பிசினஸ் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரே ஒரு ஃபோன் கால் தான், ஒரு ஃபோன் கால் பண்ணாலே போதும், 10 பிசினஸ் வந்து உங்களுக்கு வந்து தேடி வரும். அந்த ஒரு நபரே ஒருத்தர்ட்ட நீங்க பேசுறீங்க வச்சு இல்லைங்களா, அந்த ஒருத்தர்ட்ட நீங்க பேசுனதை வச்சு அவர் என்ன பண்ணுவார்னா, அவர் ஒரு 10 பேர்கிட்ட சொல்லிட்டு இருப்பாரு, இதே மாதிரி இந்த இடத்துல இப்படி எல்லாம் இந்த பிசினஸ் எல்லாம் இருக்கு, இதெல்லாம் வந்து நீங்க யூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்லுவாரு. அந்த 10 நபர்கள் வந்து உங்களை தேடி வருவாங்க. அப்போ உங்களுடைய பேச்சுக்கள் மூலமாக பிசினஸ் வந்து பெரிய அளவுல வளரப்போகுது. அதற்கான எண்ணத்தை வந்து ராகு பகவான் கொடுத்துருவார், அதற்கான திட்டங்கள் எல்லாத்தையுமே கொடுப்பார். அப்போ இந்த முயற்சிகள் மூலமாக நம்முடைய பேச்சுக்கள் மூலமாக பெரிய அளவுல வளர்ந்துட்டே இருக்கும் அப்படின்ட்டு நம்ம கொஞ்சம் ஆட்டம் போடக்கூடாது. எதனால அப்படின்னா, ராகு பகவான் வந்து என்ன பண்ணுவார், ஆசைகளை தூண்டிவிட்டு, நம்முடைய மனதில் ஆசைகளை எல்லாத்தையும் தூண்டிவிட்டு அதற்கான பலனை என்ன பண்ணுவார் அப்படின்னா, அனுபவித்த பிறகு சுத்தமா ஒண்ணும் இல்லாம அப்படியே எடுத்துட்டு போயிடுவார். ஓகேங்களா? ஒண்ணும் இல்லைங்க, நமக்கு வந்து ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல்ல ரூம் போட்டு கொடுத்துட்றாங்க. ஒரு 1 வீக் தங்குப்பா, நீ என்ன வேணாலும் சாப்பிட்டுக்கோ, என்ன வேணாலும் இருந்துக்கோ அப்படின்ட்டு ஒரு 1 வீக், அதாவது 1 வீக்குன்னு கிடையாது, இனிமே வந்து 5 ஸ்டார் ஹோட்டல் தான் உனக்குன்னு சொல்லிடுறாங்க. அந்த 5 ஸ்டார் ஹோட்டல்ல ஸ்டே பண்ணிட்டே இருக்கும். திடீர்னு ஒரு நாள் காலையில கண்ணு முழிச்சு பாக்குறப்ப பிளாட்பாரத்துல படுத்து கிடந்தா எப்படி இருக்கும்? இதுதான் ராகு பகவான் பண்ணுவார். ஓகேங்களா? 5 ஸ்டார் கொடுத்துருவார், திடீர்னு பாத்தீங்கன்னா பிளாட்பாரத்துல கிடப்போம். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம நினைக்கிறது தான் கரெக்ட், நம்ம போற ரூட்டு தான் தெளிவு அப்படின்ட்டு வந்து நம்ம தயவு செய்து யாருமே நினைக்காதீங்க. அது கும்பராசிக்காரங்க வந்து இந்த டயத்தில் ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் நினைக்காதீங்க. நினைச்சீங்க அப்படின்னா நீங்க பிளாட்பாரத்துல கொண்டாந்து நிப்பாட்டிட்டு போயிடுவார் ராகு பகவான். ஆனா அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் அனுபவிக்கிறதுக்கு கொடுத்துருவாரு. கொடுத்து கொண்டு வந்து பிளாட்பாரத்துல கொண்டு வந்து நிப்பாட்டிடுவார். உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தில் கேது பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். வாழ்க்கை துணைவரோ வாழ்க்கை துணைவியோ இதுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து அவங்க நடந்துக்கிறது, இதுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து அவங்க பேசுனது எல்லாமே வந்து வேற மாதிரி இருந்திருக்கும். இப்போ உங்களுடைய வாழ்க்கை துணைவியோ வாழ்க்கை துணைவரோ வந்து அவங்க பேசுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட் அவுட்டா பேசுவாங்க, வக்கீல்கள் மாதிரி பேசுவாங்க. ஓகேங்களா? என்ன இது மாதிரி நம்ம ஏதோ நம்ம பேசுறோம், நம்ம வந்து நம்ம ஒரு கார் வாங்கலாம்னு சொல்றோம், இவங்க என்ன சைக்கிள் வாங்கலாம்னு சொல்றாங்க. நம்ம வந்து நம்ம ஒரு 2 கோடி ரூபா அல்லது ஒரு வீடு வாங்கலாம்னு சொல்லிட்டு இருக்கோம், நம்ம பிசினஸ் அப்படி பறக்குது, இது என்ன இது சிங்கிள் பெட்ரூம் போதும்னு சொல்லி சொல்றாங்க. இப்படிதான் வந்து அவங்களுடைய பேச்சுவார்த்தைகள் அவங்களுடைய தன்மைகள் எல்லாமே இருக்கும். வேணாங்க, பெரிய லெவலில் வேணாம், எல்லாமே ஷார்ட்டா வச்சுக்கலாம். நம்ம வந்து நம்ம ஃபாரின் கண்ட்ரிக்கு வந்து டூர் போயிட்டு வரலாம் அந்த சம்மருக்கு அப்படின்னு வந்து நம்ம கேட்போம். ஃபாரின் கண்ட்ரிலாம் வந்து ஒண்ணும் வேணாங்க, இங்க வந்து இங்க ராமேஸ்வரத்துக்கு போயிட்டு வரலாம், இல்ல அப்படின்னா திருச்செந்தூர் போயிட்டு வரலாம், இல்ல வந்து ஊட்டிக்கு போயிட்டு வந்துடலாம். எப்படி சொல்லுவா, இப்படி இப்படி ஷார்ட் பண்ணிக்குவாங்க. ஓகேங்களா? நம்ம பக்கத்துல இருக்க மாலுக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னா வேணாங்க, பக்கத்துல இருக்க டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் போய் வந்து இருக்கிற பொருளை வாங்கிட்டு வந்துடலாம். இப்படிதான் வந்து அவங்களுடைய பேச்சுக்கள் அப்படியே அப்படியே தான் இருக்கும். ஓகேங்களா? இன்னைக்கு ஃபுட்டு வந்து இது மாதிரி பண்ணலாம்னு சொல்லி சொன்னா வேணாம் வேணாம், இன்னைக்கு வந்து ஒன்லி ரசம் மட்டும் வச்சிடலாம். இப்படி வந்து அவங்களுடைய விஷயங்களை சுருக்கி இது பண்ணுவாங்க. அதுக்காக வந்து நீங்க வந்து இந்த விஷயத்த வந்து நம்ம ஒரு பெருசா ஒரு குறைய எடுத்து நம்ம பேசணும்னு வச்சுக்கோங்களேன். இதன் மூலமாக உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைவருக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைவிக்குமே வந்து பாத்தீங்கன்னா எப்பயுமே பிரச்சனைகள் சங்கடங்கள் இருந்துட்டே தான் இருக்கும். அதை பெருசா நம்ம எடுத்துக்க தேவையில்லை. கூட்டு தொழில் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கவனமா இருக்குங்க. கூட்டு தொழில் வந்து கும்பராசிக்காரங்க வந்து இந்த நிலையில பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அந்த கூட்டு தொழிலே கட்டாகக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாமே வந்துடும். ஓகேங்களா? அப்ப என்ன பண்ணா ரொம்ப கவனமா நடந்துக்கோங்க. இந்த டயத்துல கூட்டு தொழில் பண்றவங்க வந்து ஏதாவது சில பரிகாரங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, கூட்டு தொழில் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, விநாயகர் பெருமான் வழிபாடு தினசரி பண்ணுங்க. விநாயகர் பெருமானுக்கு வந்து ஒரு விளக்கு ஏத்திட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய அலுவலகத்துக்கு போங்க. ஓகேங்களா? அதே மாதிரி உங்களுடைய நண்பர்கள்ட்ட வந்து ஏதாவது பேசுனீங்கன்னா அவங்க நண்பர்களும் இப்படியே பேசுவாங்க. எதா இருந்தாலும் சரி அவங்களுக்கு புரியுற மாதிரி சில விஷயங்களை வந்து நீங்க எடுத்து சொன்னீங்கன்னா கரெக்டா எல்லாமே நடக்கும். நீங்க துர்க்கை வழிபாடு ரெகுலரா பண்ணுங்க. அது மாதிரி விநாயகர் பெருமானுக்கு வந்து தினசரி ஒரு விளக்கு போட்டு போங்க. குடும்பத்தில் நல்ல காரியங்கள் எல்லாமே நடக்கும், நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இந்த வழிபாடுகளை நீங்க ரெகுலரா பண்ணீங்கன்னா உங்களுடைய அனைத்து காரியங்களுமே வந்து சக்சஸை மட்டுமே பார்க்கலாங்க.